வணக்கம். அதிகாரம் 53, சுற்றம் தழால், குறள் எண் 530. உழைப்பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்திருந்து எண்ணிக் கொளல். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். உழைப்பிரிந்து காரணத்தின் அப்படின்னா என்னென்னா, தன்னிடத்திலிருந்து நீங்கி, உழைப்பிரிந்து தன்னிடத்திலிருந்து நீங்கி, காரணத்தின்னா ஒரு காரணம் பற்றி, வந்தானை திரும்பி வந்தவனை. இப்போ தன்னிடத்திலிருந்து ஒருத்தவங்க நீங்குறாங்க, பின்னர் ஏதோ ஒரு காரணம் கூறி மறுபடியும் தன்னிடம் வந்து திரும்பி வந்தவனை வேந்தன் அரசனானவன் எப்படி ட்ரீட் பண்ணணும் அதான் சொல்கிறாங்க. இழைத்திருந்துன்னா செய்து வைத்து, அவன் எதற்காக வந்தானோ அதற்கப்புறம் அவனுக்கு தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி எண்ணி பின்னர் அவன் எதற்கு நம்மிடம் வந்து இணைந்தான் என்பதனை ஆராய்ந்து கொளல், அவனிடம் பின்புதான் உறவு கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கிறிஸ்பா அந்த குறள்லேருந்து, தன்னிடத்திலிருந்து ஒரு காரணத்தினால் வந்து நீங்கி பின்னர் தன்னிடம் வந்து சேர்ந்தவனுக்கு அனைத்து விதமான உதவிகளையும் செய்யவும் வேண்டும். செய்த பின் அவனை சேர்த்துக்கொள்வதற்கு முன்பு அவனை வந்து ஆராய்ந்து, அனைத்து விதங்களிலும் ஆராய்ந்து பின்னர் தான் தன்னிடத்தில் வந்து சேர்த்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை உணர்வோடு எப்படி வந்து ஒரு அரசன் திகழ வேண்டும், அதாவது ஒரு முதலாளி யாரோ ஒருத்தவங்க வந்து நம்மளே பொதுவாக வந்து எப்படி திகழ வேண்டும் அப்படின்றது தான் இந்த குறளில் வந்து அழகாக திருவள்ளுவர் அவங்க சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: தன்னிடத்திலிருந்து நீங்கி சென்று பின் ஒரு காரணம் கருதி திரும்பி வந்தவனை அரசன் அவன் கேட்கும் உதவியினை செய்து அவன் மீண்டும் தன்னிடம் வந்த காரணத்தை ஆராய்ந்து அவனிடம் உறவு கொள்ள வேண்டும். நன்றி. நாளைக்கு வேறொரு குறளில் சந்திக்கலாம்.